ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். முத்து மீனா கல்யாண நாளுக்கு சத்யா வராங்க. முத்து வந்து சத்யாவை முறைச்சி பார்க்குறாங்க. சத்யா வந்து மீனா கிட்ட, அக்கா இந்த ட்ரெஸ் என்ன நீ வாங்கி கொடுத்ததா? காலையில் நான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்துட்டார்ல, இப்போ மட்டும் புது ட்ரெஸ் போட்டிருக்கிறாருன்னு சொல்ல, உடனே முத்து வந்து சத்யா கிட்ட, ஆமாண்டா நீ எது வாங்கி கொடுத்தாலும் நான் வந்து வாங்கிக்க மாட்டேன், நீ எப்படி சம்பாரிச்சேன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கும் வாக்குவாதம் போயிட்டுருக்கு. அந்த டைமில் விஜயாவும் ரோஹிணியும் இருந்துக்கிட்டு, ஓ காலையில் இதனால தான் ட்ரெஸ்ஸு வந்து முத்து வேற போட்டிருந்தாரா, நம்ம கூட என்னமோ நினச்சோம், ஆனால் நம்ம கேட்டதுக்கு ரெண்டு பேருமே வந்து மழுப்புனாங்கல்ல, இப்போதான் புரியுது என்ன பிரச்சனைங்கிறது. உடனே ரோஹிணி வந்துட்டு இந்த பிரச்சனை என்னங்கிறது நான் டீட்டெயிலாக கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே விஜயா வந்து சத்யா கிட்ட, அம்மா நீ திருட்டு வேலை பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் மீனா வந்து படிக்க போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க, இப்போ திரும்பியும் நீ இந்த வேலைக்கே போயிட்டியா, அதனால தான் வந்து முத்து உன் கையை உடச்சிட்டானோ அப்படின்னு சொல்ல, உடனே முத்து இருந்துக்கிட்டு இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருமோ அப்படின்னு நினச்சிட்டு முத்து வந்து மீனா கிட்ட, மீனா உனக்கு வேணும்னா நீ வாங்கிக்கோ, எனக்கு வேண்டாம், உங்கள் வீட்டில் இருக்கிறது எது வந்தாலும் எனக்கு வேண்டாம், நானே உழைச்சி சம்பாரிச்சு நானே வாங்கிக்கணும், அதுக்காக தான் நான் வந்து வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி மழுப்பிடுவாங்க. உடனே பாட்டி வந்து முத்து கிட்ட, யாராக இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க வாங்கன்னு ஃபர்ஸ்ட் கூப்பிடு, என்ன முத்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக இந்த ஃபங்க்ஷனை வந்து முடிக்கிறாங்க. பட் சிட்டு தான் வந்து ரொம்பவே எதிர்பார்த்தாங்க, இந்த சத்யா போனாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வரும், ஸ்டாப் ஆகுன்ற மாதிரி. இந்த பாட்டி இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக முடிச்சிட்டாங்க. சிட்டுக்கு தான் இப்போ வந்து ஏமாற்றமாக இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.